என்னாச்சு கார்த்தி, ஏன் இப்படி முகத்தை சுருக்கி வச்சிருக்க? நீ டென்ஷனா இருக்கிறத பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
நான் வெறுப்பாகிறது உனக்கு சந்தோஷமா இருக்கா?
ஐயோ, நீ ஏன் தப்பா எடுத்துக்கிற? அப்ப நான் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நீ வெறுப்பாகலையான்னு கேட்க முடியுமா? கார்த்தி, நம்ம எப்படியெல்லாம் லவ் பண்ணோம், எவ்வளோ ஜாலியா ஹாப்பியா இருந்தோம். என்னமோ தெரியல, இப்பதான் இப்படிலாம் நடக்குது.
நீ வேணும்னு என்ன டென்ஷன் பண்ணி பார்க்குற.
ஹேய் சிச்சி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் யதார்த்தமா தான் சொன்னேன். அது உனக்கு குத்துது போல இருக்கே.
என்னை வெறுப்பேத்துறதே உனக்கு வேலையா போச்சுல்ல?
அதுக்கு காரணம் நீ தான் கார்த்தி. நான் எப்பவுமே அன்பா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அது உனக்கு தான் புரிஞ்சுக்க தெரியல. உன்கிட்ட ஒரு ப்ராப்ளம் இருக்கு. நான் மட்டும் இல்ல, யாரும் உன் மேல அன்பா இருந்தாலும் அதை உன்னால புரிஞ்சுக்கவே முடியலல்ல. தமிழ் மாமா உன் மேல நிறைய அன்பு வச்சிருக்காரு. ஆனா நீ பதிலுக்கு அவர் மேல வெறுப்பு தான் காட்டுற. அது ஏன்னு என்னால இப்ப வரைக்கும் புரிஞ்சுக்கவே முடியல. நீ என்னதான் வெறுத்து ஒதுக்குனாலும் அவங்க கஷ்டப்பட்டு போராடி ஜெயிச்சு மேல வந்துகிட்டே தான் இருக்காங்க. நீ வேணா பாரு, இந்த வீட்ல கம்பெனில எல்லா இடத்துலயும் அவங்களுக்கான இடத்த அவங்க பிடிச்சுப்பாங்க. அவங்களுக்கான இடத்த விட்டு கொடுக்கறது தான் நியாயமா இருந்திருக்கும். இப்போ அவங்களே அதை எடுத்துக்கிற அளவுக்கு நீங்க விட்டுருக்கீங்க. எனக்கு என்னமோ கடைசியில அவங்க தான் ஜெயிச்சு இந்த குடும்பத்தோட எல்லாமாவும் இருப்பாங்களோன்னு தோணுது.
போதும், திரும்ப திரும்ப அவங்கள பத்தி பேசி என்னை வெறுப்பேத்தாத.
கார்த்தி, ஏன் இப்போ உனக்கு கோவம் வருது?
பேசாதன்னு சொல்லிட்டு இருக்கல.
சரி ஓகே, உன்னோட விருப்பம் தான் என் விருப்பமும். Good night.
ஆஹா, வீடே தெய்வீகமா இருக்கே.
குட் மார்னிங் மாமா.
ம்.
சரஸ்வதி, என்ன காலையிலேயே அமர்க்களம் பண்றீங்க?
ஆமா அண்ணி, வீட்டுக்குள்ள சேர்த்துக்கல சேர்த்துக்கலன்னு சொல்லிட்டே இருந்தாங்கல்ல, அதான் இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு செய்யறாங்க. இப்ப மட்டும் அம்மா இத பாக்கணுமே.
என்னது, அம்மா பார்த்தா திட்டுவாங்களா?
ஐயோ அதுக்கு இல்லன்னு, நல்ல விஷயத்துக்கு ஏன்னா திட்ட போறாங்க, கொண்டாடுவாங்கன்னு சொன்னேன்.
என்னது இது? யார் இவ்ளோ சாம்பிராணி போட்டது?
அது ஆண்டி, நீங்க இதை பார்த்தா சந்தோஷப்பட்டு பெருமைப்படுவீங்கன்னு இப்பதான் ராகினி சொன்னா.
சாம்பிராணி போடுறது நல்ல விஷயம்தான், ஆனா அளவு தெரிஞ்சு போடணும்.
ஏமா, இதுல வேற மீனிங் எதுவும் இல்லையே.
என்ன
அண்ணி நிஜமா வீட்டுக்கு தாம்மா சாம்பிராணி போட்டாங்க, உங்களுக்கு இல்ல.
ஒன்னு என்ன பண்ற?
ஐயோ அம்மா,
விடு விடு.
இப்போ என்ன சமைக்கட்டும்? இல்ல, ராத்திரி எனக்கு தெரிஞ்சதை வச்சு சமைச்சிட்டேன். இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல, அதான்.
நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் இதுதான் சமைக்கணும்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. திங்கக்கிழமை என்ன, செவ்வாய்க்கிழமை என்னன்னு ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு லிஸ்ட் இருக்கு. தெரியலன்னா ராகினி மொபைல்ல இருக்கும், வாங்கி பார்த்துக்கோ. அதுக்கு ஏத்த மாதிரி அதுக்கு தேவையானதெல்லாம் அபி பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருவா.
இனிமே நானும் அதே மாதிரி பண்ணிடுறேன் அத்தை.
சமையலை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
ஆ தெரியும் அத்தை.
எப்பவும் சிறுதானிய சமையல் தான். நிறைய காய்கறி சேர்த்துப்போம். முடிஞ்ச வரைக்கும் ஆயிலை கம்மி பண்ணிடுவோம்.
ம்.
உப்பு மிளகாய் எல்லாத்தையும் ரொம்ப கம்மியான அளவுல தான் சேர்த்துப்போம். ருசி முன்ன பின்ன இருந்தா தப்பு இல்லை, ஆனா ஹெல்த்தியான ஃபுட்டு தான் சமைக்கணும். உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல மட்டும் நான் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ, இதுல எந்த குறையும் இல்லாம நான் சமைச்சிடுறேன் அத்தை.
ராத்திரியே நீ நல்ல டேஸ்டா சமைச்சிருந்ததா இங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமே சமைக்கிற சாப்பாடும் அதே மாதிரி தான் இருக்கணும்.
ஆ கண்டிப்பா இருக்கும் அத்தை.
சமையலுக்கு தேவையானது என்னெல்லாம் இருக்குன்னு பாத்துக்கோ, இல்லைன்னா வாங்கிட்டு வர சொல்றேன்.
ம் சரி அத்தை.
நீங்க எல்லாரும் ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க, போங்க.
போங்க போங்க. டேய் வாடா.
என்ன
டேய், ராத்திரி சரஸ்வதி சமையல் அசத்திட்டாடா. ஒரு புடி புடிச்சிட்டேன். இப்ப டிஃபன் பிரமாதமா இருக்க போகுது. டேய் கார்த்தி, நீ சட்டை போட்டு குளிச்சிட்டு வா, நம்ம டிஃபன் சாப்பிடலாம்.
பா, எதுக்குப்பா இப்படி கோயில்ல பொங்கல் வாங்குறதுக்கு அலையிற மாதிரி சாப்பாடு சாப்பாடு அலைஞ்சிட்டே இருக்கீங்க?
டேய் என்னடா இப்படி சொல்ற?
ஆமாப்பா, வயசாகுது இல்ல, கொஞ்சம் கூட ஹெல்த் கான்ஷியஸ் வேணாம்.
டேய் கார்த்தி, என்னடா இது? அப்பா கிட்ட இப்படியே மரியாதை இல்லாம பேசுவ?
பின்ன எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடுன்னு உலகத்தில் இல்லாத சமையலை பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
அதுக்காக இப்படியே மரியாதை இல்லாம பேசுறது? முதல்ல அவர்கிட்ட சாரி கேளு. டேய், இப்ப நீ சாரி கேட்க போறியா இல்லையா?
டேய் ஏன்டா கத்துற? அம்மா காதுல விழுந்துற போது. பரவாயில்ல விடு.
அப்பா நீங்க சும்மா இருங்கப்பா. சாரி கேளுடா.
சாரிப்பா.
இவன் ஏன்டா இவ்வளவு சூடா இருக்கான்? அக்னி நட்சத்திரத்து வெயில் ரொம்ப தான் காட்டுது போல இருக்கு. ஐயோ.
ஓகே சார், இப்பவே அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன். மாம், இன்னைக்கு ஆடிட்டர் உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னாரு, எத்தனை மணிக்கு வர சொல்ல? மாம்,
ஆ,
என்னாச்சு மாம், இவ்வளோ அப்செட்டா இருக்கீங்க? நான் உங்களை இப்படி பார்த்ததே இல்லையா மாம்.
அவமானமா இருக்குடா. நான் தோத்து போனதை நினைச்சு ரொம்ப அவமானமா இருக்கு.
மாம், இன்னுமா அதையே நினைச்சிட்டு இருக்கீங்க?
அந்த அசிங்கத்தை மறக்கணும்னு நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன். ஆனா திரும்ப திரும்ப வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. நான் எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கேன், பேரோட புகழோட இருக்கேன். என் படிப்பு என்ன, அந்தஸ்து என்ன? போயும் போயும் ஆஃப்டர் ஆல் +2 படிச்சவ கிட்ட போய் தோத்து போனதை நினைச்சா ச்சே. அந்த சரஸ்வதி எல்லாத்தையும் நான் நினைக்கிறதுக்கு எதிராவே பண்றான். நான் ஒரு பிளான் பண்ணா அதை விட பெருசா அவ ஒரு பிளான் பண்றான். அந்த கோதை அவளை கிச்சனுக்குள்ள விடாம அடிச்சு துரத்துவான்னு நினைச்சேன். ஆனா அவ கிச்சனுக்குள்ள நுழைஞ்சி பால் காய்ச்சி பூஜை பண்ணி ஏன் முன்னாலே வந்து நின்னு நான் பால் காய்ச்சிட்டேன், உன்னால என்ன பண்ண முடிஞ்சதுன்னு பார்த்தா. அவ முன்னால தோத்து போய் நின்னதை நினைச்சா அப்படியே உயிர் போற மாதிரி இருக்கு. நான் அவளுக்கு எதிரா என்னென்னமோ யோசிச்சு பெருசா பிளான் பண்றேன். ஆனா அவ ரொம்ப சிம்பிளா ஒரு சர்வெண்ட்டை ஒழிச்சு வச்சு என்ன ஜெயிச்சிட்டா. நம்ம புத்திசாலித்தனமா யோசிச்சு ஒவ்வொரு அடியா வைக்கிறோம். அவ லோக்கலா யோசிச்சு அத காலி பண்ணிடுறா. எனக்கு என்னன்னா, நம்ம மாப்பிள்ள அவர் கண்ணால அபிய பாத்திருக்காரு. ஆனா அத ப்ரூவ் பண்ண விடாத அளவுக்கு டேலண்டடா கேம் ஆடுறாங்க.
மாம், இப்ப என்ன, அந்த அபி இங்க தான் இருக்காங்கிறத ப்ரூவ் பண்ணும், அவ்வளவுதானே?
அத மட்டும் ப்ரூவ் பண்ணிட்டோம்னா மொத்தமும் முடிஞ்சது. அவங்க பண்ண ஃப்ராடுத்தனம் அயோக்கியத்தனம் எல்லாமே வெளியில வந்துரும். அத பண்ண முடியாம தானே நான் முழிச்சிட்டு இருக்கேன்.
மாம், இது சிம்பிள் மேட்ரு மாம். எனக்கு தெரிஞ்ச பசங்க இருக்காங்க, அவங்க கிட்ட சொன்னா வளசர பக்கத்தையே சல்லடை போட்டு சலிச்சு அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்துருவாங்க. இப்பவே ஃபோன் பண்ணட்டுமா?
டேய், என்ன நீ இந்த மாதிரி பசங்க கூட எல்லாம் பழக்கம் வச்சிருக்கியா நீ?
இல்ல மாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்க.
வேண்டாம், அந்த மாதிரி ஆளுங்க கூட பழக்க வழக்கம்லாம் உனக்கு வேண்டாம். அபி அங்க இருக்கான்னு ப்ரூவ் பண்ணணும், அவ்வளவுதானே? அத வேற வழியில பாத்துக்கலாம்.
எப்படி மாம்?
அததான் யோசிச்சிட்டு இருக்கேன். மாப்பிள அந்த அபிய வளசரவாக்கத்துல வச்சு பாத்திருக்காரு. அபியும் ஆட்டோ ஏறி போயிருக்கா. மாப்பிளையும் சேஸ் பண்ணி போனப்போ அந்த ஆட்டோல இருந்து மின்னலோட அம்மா இறங்கியிருக்காங்க. இத வச்சு பாக்குறப்போ உனக்கு என்ன தோணுது? எல்லா விஷயத்திலையும் அந்த நமச்சியும் மின்னலும் கூட்டு சேர்ந்துதான் இவங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்காங்க.
அபியோட விஷயத்திலயும் மின்னலோட சேர்ந்துதான் அவங்க ஏதோ பிளான் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா அந்த அபி மின்னல் வீட்டு பக்கம்தான் இருக்கணும். அவளை மட்டும் எப்படியாவது வெளியில கொண்டு வந்து கோதை முன்னாடி நிறுத்திட்டோம்னா இவங்க பண்ண ஃப்ராடுத்தனம் எல்லாம் வெளியில வந்துரும். அதுக்கப்புறம் உன்னை ஜெயிச்சிட்டேன் பாருன்னு திமிரா பார்த்தால அந்த சரஸ்வதி, அவளை நான் ஈஸியா ஜெயிச்சிடுவேன். ஆதி, நமக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் இன்னும் சரஸ்வதி கையால சமைக்கிறத கோதை சாப்பிடலங்கிறது தான். அப்படின்னா இன்னும் கோதை அவளை முழுசா ஏத்துக்கலன்னு தான் அர்த்தம். அந்த கோதை அவளை முழுசா ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரூவ் பண்ணியே ஆகணும்.
சரிங்க மாம், இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
கண்டிப்பா அந்த அபி மின்னல் வீட்டுல தான் இருக்கணும். நம்ம மின்னல் வீட்டை க்ளோஸா வாட்ச் பண்ணா அவளை கண்டுபிடிச்சிடலாம். அந்த அபி அங்கதான் இருக்காங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ப்ரூவ் பண்றது ஈஸி ஆயிடும்.
அவ்வளவுதானே மாம், நான் இப்பவே கிளம்புறேன், அவங்க வீட்டை வாட்ச் பண்றேன், எப்படியாவது அவ அங்க இருக்காங்கிறத ப்ரூவ் பண்றேன்.
ம், சரி, நானும் வரேன்.
மாம், நீங்க எதுக்கு?
டைம் இல்ல ஆதி. நாளைக்குள்ள எப்படியாவது அந்த சரஸ்வதி ஃபோர்ஜரி பண்ணி தான் இதெல்லாம் செஞ்சிருக்கான்னு நான் ப்ரூவ் பண்ணணும். அப்படி நடந்துருச்சுன்னா நான் ஜெயிச்சிருவேன். நான் தோத்துட்டேன்னு நினைக்கிறப்ப அவ்வளவு அவமானமா இருக்கு எனக்கு. நான் ஜெயிக்கணும் ஆதி, வா போலாம், வா.
மாம், அதான் மின்னல் வீடு, வாங்க போய் விசாரிக்கலாம்.
ஏய், அவசரப்படாத. நம்ம விசாரிக்கிறது தெரிஞ்சா அவங்க உஷாராயிடுவாங்க. அதுக்கப்புறம் ப்ரூஃப் நம்ம கைக்கு கிடைக்காம போயிடும். முதல்ல அந்த அபி இங்கதான் இருக்காளான்னு கன்ஃபார்ம் பண்ணணும். இங்க பாரு, அங்க யாரோ வராங்க பாரு. போட்டோ காட்டி அவங்கள்ட்ட விசாரி. போ, சீக்கிரம் போ. கேளு கேளு கேளு.
ஏமா, இந்த பொண்ணு இங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
ஆமா, நீங்க யார் சார் இதெல்லாம் கேக்குறீங்க?
அது ஒண்ணு இல்லைங்க, இந்த பொண்ணு எங்களுக்கு தூரத்து சொந்தம். கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வந்துருச்சு, அதான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஓ அப்படிங்களா?
ம்,
இதோ இந்த வீட்டு மாடி மேல தாங்க இருக்காங்க.
ஆஹா,
எப்போவாதான் வெளியில வருவாங்க. நான் கூட அவங்க வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்காங்கன்னு நினைச்சேன்.
ஓ அப்படியா, ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்க போங்க.
ம் சரிங்க.
ம்.
மாம், இதுக்கு மேல என்ன வேணும்? அபிதான் அங்க இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுல, வாங்க போய் பேசலாம்.
ஆதி, எல்லா விஷயத்துலயும் உனக்கு அவசரம் தான். இரு, யோசிப்போம்.
மாம் மாம் மாம்
இருடா, அவசரப்படாதன்னு சொல்லிட்டே இருக்கேன்ல.
மாம் மாம், அபி துணி காயப்பட்டு இருக்கா மாம்.
ஆதி, போன் எடுத்து அவளை போட்டோ எடு. சீக்கிரம் எடு. எடுத்தியா இல்லையா?
எடுக்கிற மாம், சரியா தெரிய மாட்டேங்கிறா.
ஐயோ,
மாம், இப்ப என்ன மாம் பண்றது? இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல மாம். நேரா போய் அவளை இழுத்து கூட்டிட்டு போய் ப்ரூவ் பண்ணிடலாம்.
டே ஆதி, முன்ன பின்ன என்ன நடக்கும்னு யோசிக்காம அவசரப்படக்கூடாதுடா.
மாம், இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல மாம்.
ஆதி, இந்த விஷயத்துல நம்ம நேரடியா இன்வால்வ் ஆகணும்னு தெரியக்கூடாதுடா. ஏற்கனவே நம்ம வீடியோ அவங்க கிட்ட மாட்டிருக்கு. இத வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்.
வேற மாதிரினா?
அத மாப்பிள்ள இருக்கார்ல, நானே அவருக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
எங்க ஆதி?
வாங்க கார்த்தி, அந்த மாடியில துணி காயுது பாருங்க. அது எல்லாமே அபி காயப்பட்ட துணி தான்.
எப்படியாவது போட்டோ எடுக்கலான்னு பார்த்தோம், ஆனா முடியல.
ஏற்கனவே அந்த அபியை ஃபாலோ பண்ணி நான் ஏமாந்துருக்கேன். இந்த தடவை நான் சும்மா விட மாட்டேன்.
மாப்பிள்ள, நாங்க வீட்டுல போய் கேட்டோம்னா தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்க கேட்டா உண்மையை சொல்லிதானே ஆகணும்.
அத்த, இப்படி ஒரு சான்ஸ்க்காக தான் காத்துட்டு இருந்தேன் அத்தை. இன்னைக்கு வசமா மாட்டினான். இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. வாங்க,
ஆதி, மாப்பிள்ள போற வேகத்துல அவளை அடிச்சிட போறாருடா.
ம்,
பொம்பளை பிள்ளைய அடிச்சிட்டாருன்னு தேவையில்லாத பிரச்சனை வந்துட போகுது. நீ பக்கத்துல நின்னு பாத்துக்கோ போ.
ஓகே மாம்.
தம்பி நீங்களா? என்ன விஷயம்?
முதல்ல அபியை வெளியே கூப்பிடுங்க.
எந்த அபி?
ஆ, எங்க வீட்டில் வேலை செய்யற பொண்ணு, கூப்பிடுங்க அவளை.
உங்க வீட்டு வேலை செய்யற பொண்ண இங்க வந்து எதுக்கு தேடுறீங்க?
இல்லாத இடத்துல தேடினா முட்டாளுன்னு சொல்லுவாங்க, அதான் கூப்பிடுங்க அவளை.
தம்பி, நீங்க தேவையில்லாம பிரச்சனை பண்றீங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க.
எங்க நீங்க தான் எங்களுக்கு எதிராக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க பாட்டுக்கு இங்க வந்து யாரோ இருக்காங்க கூப்பிடுனா எப்படி தம்பி?
இங்க பாருங்க, கையும் களவுமா மாட்டியாச்சு. இதுக்கு மேல போய் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. கூப்பிடுங்க அவளை.
என்னங்க ஆம்பளை இல்லாத வீட்டுல தகராறு பண்ண வந்தீங்களா?
எக்ஸ்கியூஸ் மீ, அவளை அனுப்பிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது.
திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் தான் இங்க யாரும் இல்லைன்னு சொல்றேன்ல.
அப்படின்னா எங்களை உள்ள விடுங்க, நாங்க போய் பாத்துக்கிறோம்.
நான் எதுக்குங்க உங்களை உள்ள விடணும்?
அப்படின்னா அவ உள்ள இருக்கான்னு தான் அர்த்தம்.
உள்ள விடுறீங்களா இல்லையா?
உள்ளெல்லாம் யாரும் இல்ல, கிளம்புங்க.
அப்படின்னா நாங்க போலீஸை கூப்பிடுறோம், அவங்க வந்து பார்த்து உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க.
நீங்க என்ன போலீஸ கூப்பிடுறது? நான் போலீஸ கூப்பிடுறேன். தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க.
என்னம்மா, என்ன பிரச்சனை? இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
இவங்க வீட்டு வேலை செய்யற பொண்ண நம்ம ஒளிச்சு வச்சிருக்கோம்னு சொல்லி தகராறு பண்றாங்க.
என்ன சார் இது? நீங்க எவ்வளவு பெரிய ஃபேமிலி, நீங்க போய் இப்படி பண்ணலாமா?
ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு தடவை ஆட்டோல வந்துட்டு இருக்கும்போது வழி மறிச்சு அபி எங்க அபி எங்கன்னு கேட்டு டார்ச்சர் பண்ணாரு.
இங்க பாருங்க, அன்னைக்கு தப்பிச்சிட்டீங்க, இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டீங்க.
என்ன சார் சொல்றீங்க? நாங்க எதுக்கு அவங்கள ஒளிச்சு வைக்கணும்?
அப்படின்னா எங்களை உள்ள விடுங்க, நாங்க போய் பாத்துக்கிறோம்.
அது எப்படிங்க? எங்க வீட்டுக்குள்ள யாரை விடணும் யாரை விடக்கூடாதுன்னு நாங்க தான் முடிவு பண்ணணும்.
கார்த்தி, இவங்க பேசுறதுல இருந்தே தெரியுதா அவளை உள்ளதான் மறைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி.
இப்ப என்ன, உங்களுக்கு உள்ள போய் பார்க்கணும் அவ்வளவுதானே?
ஆமா.
மின்னல், என்ன பேசுற நீ?
மா இருமா, நம்ம மேல தப்பு இல்ல, நம்ம பயப்பட தேவையில்ல. நீங்க தாராளமா வந்து பாருங்க சார்.
ஆதி, நீ அந்த பக்கம் பாரு, நான் எப்படி போறேன். இந்த ரூம்ல எங்கேயும் இல்ல.
என்ன சார் இல்லைன்னு சொன்னா கேட்கணும். மா ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
என்னாச்சு மாப்ள?
அவ இங்க இல்ல அத்தை.
ஐயோ மாப்ள, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம்.
எனக்கு புரியுது அத்தை, நான் கூட இப்படிதான் கத்துன கதர்னேன், ஒருத்தனும் மதிக்கலையே. ஏதோ மிஸ்ட்ரி படத்துல வர மாதிரி டக்குன்னு மறைஞ்சு போயிடுறாங்க. எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
என்ன சார் இது? நீங்களே தான் உள்ள போய் பாத்தீங்க, அப்புறம் எங்களை சந்தேகப்பட்டா எப்படி?
கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவீங்க, அப்போ இருக்கு உனக்கு.
அத்தை,
எல்லாம் ரெடியாமா?
ஆ, சாட்ல இருக்கிற மாதிரியே எல்லாமே பார்த்து பார்த்து அதே மாதிரி சமைச்சிருக்கேன் அத்தை.
ம்,
ஆண்டி, இன்னைக்கு நீங்களும் எங்க கூட சேர்ந்து சாப்பிடுவீங்களா?
ஏன் அப்படி கேக்குற?
சரஸ்வதி ரொம்ப பாவம் ஆண்டி. நீங்க அவங்க சமைச்சது சாப்பிடலன்னு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க.
சாப்பிடலாம் வா.
இது நல்லா இருக்கே. நாங்க எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க என்னடானா எடுத்த எடுப்புலயே மாமியாருக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் பரிமாறுறீங்க. சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, நான் சும்மா ஜாலிக்கு தான் கேட்டேன். நீங்க டென்ஷன் ஆகாம அம்மாக்கு மெதுவாவே வைங்க.
கார்த்தி வா, வந்து உட்காரு. சரஸ்வதி சமைச்ச டிஃபனை ஆண்டி ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறாங்க. நைட் தான் நீ டிஃபன் பிரமாதமா இருக்குன்னு சொன்னியே, வா சாப்பிடலாம். வந்து உட்காரு கார்த்தி.
உட்காரு கார்த்தி. ம்,
அத்தை சாப்பிடுங்க.
இந்தாண்ணா.
பரவாயில்லையே, இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி நல்ல டேஸ்டா தான் சமைச்சிருக்க.
ம், சூப்பர்.
சரஸ், வசிஷ்டர் வாயால பிரம்மரிஷி பட்டம் வாங்குற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆண்டியே வந்து சமையல் சூப்பர்னு சொல்லிட்டாங்க. சும்மா அசத்திட்டீங்க. அப்படியே எல்லாருக்கும் கொஞ்சம் டிஃபன் வச்சா நல்லா இருக்குமே.
நீ போடுமா.
சாரி.
ம், போதும் அண்ணி.
கார்த்தி, என்ன யோசிக்கிற? நீயும் என் அம்மாவும் தானே சரஸ்வதி கிச்சனுக்குள்ள போகவே கூடாதுன்னு எவ்வளோ பிடிவாதமா இருந்தீங்க. ஆனா அதையும் தாண்டி ஆண்டியோட சம்மதத்தோட இப்ப சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பிரமாதமா சமைச்சு நம்ம எல்லாரையும் உட்கார வச்சு பரிமாறுறாங்கல்ல, பார்க்கவே செம்மையா இருக்குல்ல?